எல்லா அல்ட்ராசவுண்டுகள் மற்ற எல்லாம் எக்ஸ்ரேகள் எல்லாம் செய்கின்ற வேளையிலே அவருடைய லங்ஸிலே ஒரு பிரச்சனை இருந்தது. ஹல்லேலூயா. ஒரு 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 அடையாளம் ஒன்று இருந்தது. அப்படின்னா அவர்கள் ஒரு வேளை அது வேறு வியாதியா இருக்கலாம், கேன்சர் வியாதியா இருக்கலாம்னு சொல்லி அதுக்கு முடிவு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது அவரிடம் அதை சொன்ன வேளையிலே அவர் பாருங்கள், அந்த ஊழியத்திலே அது முன்னேறி கொண்டிருந்த ஒரு ஊழியமா. ஹல்லேலூயா. அநேக ஜனங்கள் அந்த ஊழியத்திலே வந்து கொண்டிருந்தார்கள். அது முன்னேறி செல்லுகின்ற ஊழியத்தின் மத்தியில தான் பிசாசானவன் கொண்டு வந்தார். அநேக நேரங்களிலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை நாங்களும் அங்கே ஏன் இப்படி வந்தது, ஏன் இப்படி வந்தது என்று யோசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்ருவானவன் ஹல்லேலூயா இவன்களை விழுங்கலாமோன்னு சொல்லி அவன் வகை தேடி திரிகிறான். பிசாசானவன் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறாருன்னு சொன்ன எல்லா மீட்டிங் எல்லாவற்றையும் கேன்சல் பண்ணி போட்டு கிட்டத்தட்ட 3 நாட்களும் ஹல்லேலூயா அவர் உட்கார்ந்து அந்த ரூமுக்குள்ளே உட்கார்ந்து கதவை சாத்தி கொண்டு வேத வசனத்தை அந்த ஹீலிங் வார்த்தைகளை எடுத்தெடுத்து தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை எடுத்தெடுத்து தியானிக்க தொடங்கினாராம். ஹல்லேலூயா. 3 நாட்கள். ஆனா அவர் அந்த 3 நாட்களுக்குள்ளே ஆண்டவரே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை அவருக்குள்ளே விசுவாசம் எழுந்தது. ஹல்லேலூயா. ஆண்டவர் தன்னை சுகமாக்கி விட்டார். ஹல்லேலூயா. தேவன் தன்னை மறந்து விடவில்லை என்கிற நிச்சயம் அவருக்குள்ளே உண்டானது என்ற ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. இயேசுவின் தழும்புகளால் நீங்க குணமானீர்கள் என்று. அப்படின்னா அந்த 3ஆம் நாளில் எழும்பி அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை திரும்ப போய் டாக்டர் செக்அப் பண்ணுகின்ற வேளையிலே இது உயிருள்ள சாட்சி, அந்த சரீரத்திலே எந்த ஒரு வியாதியும் இல்லை. ஆனபடினால் பாருங்கள், அறியாமையினாலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை நாங்கள் சத்ரு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு காரியங்களை நம்பி விடுகிறோம். ஹல்லேலூயா. ஆனா வேத வாசகங்களை இது பாருங்கள், ஒரு தடவை படித்தால் போதாது. ஒரு தடவை படித்தால் கூட அது எங்கே இருக்கிறது என்று எங்களுடைய மைண்டில வராது. ஆனா அன்றாடம் அன்றாடம் நாங்கள் வேதத்தை படிக்க படிக்கத்தான் வேத வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அங்கே வசனங்கள் கேட்கிறதுனாலே வரும். கேள்வி என்று சொல்லி கொஸ்டின் மார்க் போடக்கூடாது, கேட்கிறது. ஹல்லேலூயா. Faith comes by hearing, கேட்டுக்கொண்டிருக்கிறதுனாலே. அதனுடைய கேட்டுக்கொண்டே ஆண்டவரை தேட வேணும். அதிகமாக எவ்வளவு பிரச்சனை வருகிறதோ அவ்வளவு அதிகமாய் நாங்கள் தேவனை தேட வேண்டும். ஹல்லேலூயா. ஆனபடினால் தான் இங்க சொல்லப்படுகிறது, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி இருக்கவில்லை. ஹல்லேலூயா. பில்லுகளை கட்டுவதற்கு, கடன்களை கட்டுவதற்கு, மோர்கேஜ்களை கட்டுவதற்கு, பிள்ளைகளை நடத்துவதற்கு ஆண்டவருடைய கை குறுகி போகவில்லை. ஆண்டவருடைய கைகள் நீளமான கைகள். அவருடைய பாதம் பூமியை தொடுகிறது. ஹல்லேலூயா. அவர் வானத்துக்கும் பூமிக்கும் அங்கே அதிகாரமுள்ள தேவன். ஹல்லேலூயா.
அவருடைய பாருங்கள் சிங்காசனம் வான மண்டலங்கள் இருக்கிறது, அவருடைய பாதம் பூமியை தொடுகிறது. அவ்வளவு உயரமானவர், அவ்வளவு பாருங்கள் உயரமும் உன்னதமானவர். ஹல்லேலூயா. ஆனபடி அவருடைய கரங்கள் பாருங்கள், ஒரு சிறிய கரம் அல்ல, குழந்தையின் கரம் அல்ல. அன்புக்குரியவர்களே, அவருடைய கரம் நீண்ட கரம், நீண்ட ஆயுள் உள்ளவர். அவருடைய நீண்ட ஆயுள் உள்ள தேவனால் அந்த கரகம் குறுகி போக முடியாது. நேற்றைய நாளிலே நாங்கள் கவனித்து பார்த்தோம், பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு குமாரனா இயேசு வெளிப்பட்டீர். அல்ல ஒரு வசனத்தை கேட்டா அதை 10 தரம் சொல்லுங்கள் திருப்பி திருப்பி. பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு குமாரனாகி இயேசு வெளிப்பட்டீர். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு குமாரனா இயேசு வெளிப்பட்டீர். ஹல்லேலூயா ராஜா, உமக்கே சோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா ராஜா. இரக்கத்தில் ஐசுள்ள தேவனே, தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை விடுதலையாக்க உம்மால் முடியும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா ராஜா. தகப்பனே, இன்னும் கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், உங்களுடைய நீங்கள் கேட்கிறீங்களா, அவருடைய செவி மந்தமா இருக்கிறது. அப்படி அல்ல, அவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. அவர் பாருங்கள் தன்னை தலையை சாய்த்து கேட்கிறாராம் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சொல்லப்படுகிறது அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்குறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. அவருடைய இந்த நாளிலே கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள், உங்களை நீங்க சிந்தித்து பாருங்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஏதோ பெரிய மீதியான ஏதோ கொலை பாவம், விபச்சார பாவம் என்று நான் சொல்ல விடவில்லை. சில உள்ள வாயின் வார்த்தைகளிலே நீங்க தவறி இருக்கலாம். ஹல்லேலூயா. அல்ல சிந்தனை மண்டலத்தில் தவறி இருக்கலாம். ஒருவேளை தேவனுடைய வார்த்தையை குறித்து நீங்கள் சந்தேகப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இப்படி செய்கிறாரோ, எனக்குள்ளே அப்படி எல்லாம் சிலவுள்ளே அப்படி வருகிறது. ஹல்லேலூயா. வரும், வருகிறது என்ன வரும். ஹல்லேலூயா. இது நடக்குமோ, இது எனக்கு நடக்குமோ? ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்வார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆண்டவர் நான் எனக்கு இது கிடைக்குமோ, அதுக்கு நான் பாத்திரனோ, அப்படியான சந்தேகங்கள் வரும். ஆனபடி அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, எப்பொழுதும் எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நானும் எப்பொழுதும் அப்படித்தான், ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது என்னத்தை நான் ஆராய்ந்து பார்ப்பேன், மற்றவை அல்ல. பாஸ்டரை ஆராய்ந்து பார்ப்பதில்லை, பிள்ளைகளை ஆராய்ந்து பார்ப்பதில்லை. ஹல்லேலூயா. என்னைத்தான் நான் ஆராய்ந்து பார்ப்பேன். அப்பொழுது ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்பேன். ஆண்டவரே என்னை மன்னியும், உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும் ஆண்டவரே, தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் வாயை காத்துக்கொள்ள எனக்கு கிருபதாரும், என் காதுகளை காத்துக்கொள்ள கிருபதாரும். ஹல்லேலூயா. சொல்லுவார்கள் ஒரு பழமொழி, குட்ட குட்ட குனிகிறவனும் முட்டாள், அங்கே குட்டு வாங்குறவனும் முட்டாள், குட்டுகிறவனும் முட்டாள். அதாவது பாருங்கள், ஒரு பிரச்சனை வந்துட்டால் அந்த பிரச்சனையில நாங்க சில காரியங்களை லேர்ன் பண்ண வேணும். ஹல்லேலூயா. ஒரு காரியம் நமக்குள்ள வந்துட்டா சில விட ஆரம்ப காலங்கள்ல நாங்க பிழை விடலாம், தவறு விடலாம். ஆனா அதுல இருந்து நாங்க லேர்ன் பண்ண வேணும். இதை நான் செய்தபடியா எனக்கு இப்படி பிரச்சனை வந்தானபடியா நான் ஸ்டாப் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. ஏனென்றால் பாருங்கள், நாங்கள் எவ்வளவுதான் முண்டி அடித்தாலும் எவ்வளவுதான் மாம்சத்தினாலே காரியங்களை செய்தாலும் காரியம் நடவா. கர்த்தரை நம்ப வேணும். ஹல்லேலூயா. நானே தேவன் என்று அமர்ந்திருந்து பாருங்கள். ஹல்லேலூயா. அவரை நம்புகின்ற வேளையில தான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே நமக்குள்ளே பெரிதான விடுதலை வரும். ஹல்லேலூயா. ஆனபடியா கர்த்தரை நம்புவோம். ஹல்லேலூயா. எங்களுடைய மாம்ச பலத்தினால அல்ல. ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன் ஆரம்பத்திலே என்ன சொல்லிச்சுன்னா, நான் என்னுடைய குடும்பத்திலே நான் கடைசிக்கு மூப்பு, ஆனா கடைசி போலதான். ஹல்லேலூயா. என்னோட சின்ன வயசுல சரியான நோஞ்சானா இருந்தபடியால் எல்லாருடைய சலுகைகளும் எனக்கு வரும். என்னுடைய தங்கச்சி கூட எனக்கு அக்கா மாதிரி தான் அப்படி. ஆனால் பாருங்கள், ஏன் அந்த சாட்சிகளை சொல்றேன்டா, எனக்கு அக்காவே அண்ணியவெல்லாம் என்னுடைய ஒரு அத்தான் நான் பிறக்கவே இல்லை மேரி பண்ணுகின்ற வேளையில. இன்னொரு அத்தான் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அவருக்கு 22 23 வயசு பெரியவராயிருப்பார் என்னை விட. அப்படி மற்ற அத்தான் அப்படி. ஆனபடி எல்லாரும் பெரிய ஆக்கள், நான் சின்னனா இருக்கின்ற வழியில என்னை கூப்பிட்டு வச்சு நடுவுல வச்சு கதை கேட்பார்கள், படபடன்னு கதைப்பேன். ஆனா பாருங்க, டீச்சர்ஸும் அப்படித்தான். டீச்சர்ஸும் என்னுடைய கதையை கேட்டு சிரிப்பார்கள், படக்கு படக்குன்னு கதைப்பார். ஆனால் குடும்பத்துக்கு என்று வந்ததுக்கு பிற்பாடு ஹல்லேலூயா கதைச்சால் பிரச்சனை தான் வேறு, கூட கதைச்சிங்கன்னா பிரச்சனை தான் வேறு. ஆனா இப்படி நான் பாருங்க, அந்த அதுல இருந்து நான் லேர்ன் பண்ணினேன். ஹல்லேலூயா. குறைவா பேச வேணும், தேவையானதுக்கு மட்டும் பேச வேணும், அதுக்கு பிற்பாடு வாயிறுக மூடிக்கொள்ள வேணும். ஹல்லேலூயா. ஆனா இப்படி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை கவனமாயிருங்கள். பிசாசானவன் இவர்களை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடித்திருக்கிறான். எங்களோட வாயினால் சமாதானம் கிடக்கூடாது. ஹல்லேலூயா. ஆனபடினால் தகுந்ததை பேசவும், கர்த்தரிடத்திலே எல்லாவற்றையும் கொட்டுங்கள், கர்த்தரிடத்திலே எல்லாம் சொல்லுங்கள், எல்லா பிரச்சனையும் சொல்லுங்கள். அவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. அவர் உங்களோட பிரச்சனைகளை கேட்கிறார். அவருடைய காதுகள் மந்தமாயவில்லை, அவருடைய கரங்கள் குறுகி போகவில்லை. அவருடைய இந்த நாளிலே நாங்கள் ஜெபங்களை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் சங்கமம் ஊழியம் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஆனபடியா பொதுவான ஜெபங்களை நீங்கள் ஏறெடுக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஜெபியுங்கள்.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே. அன்பும் இரக்கம் நிறைந்த அன்பான தகப்பனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் எப்பொழுதும் நல்லவர், அன்பு நிறைந்தவர், மகிமை நிறைந்தவர், பராக்கிரமசாலி ஆண்டவரே. அற்புதங்கள் செய்கிற நீங்கள் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சொந்த குமாரனை எங்களை நீங்க அன்பு கூர்ந்ததுனால எங்களோட பாவங்கள் மன்னிக்கிறதுக்காக ஆண்டவரே உமது சொந்த மகனே நீங்க கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுறேன். கோடான கோடி நன்றி செலுத்துறேன் அப்பா. அவர் கல்வாரியில சிந்தப்பட்ட ரத்தத்தினால நாங்கள் சதைகள் பிக்கப்பட்டிருக்கிறது. 39 தழும்புகள், அந்த தழும்புகளால நாங்கள் குணமாக்கப்பட்டிருக்கிறோம். சாபங்கள் உடைக்கப்பட்டிருக்கிற, தரித்திரங்கள் போகப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். செழிப்பு வருகிற இயேசுவின் ஞானம் எங்களுக்குள்ள வருகிறது. பிரகாசமான மனக்கங்கள் திறக்கப்பட்டதுக்கு ஆண்டு நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டு பரிசுத்த ஆவியானவர் அனுதினம் எங்களோடு இடப்பட்டு ஆண்டவரே சரியானதை நெகட்டிவானதை கதைக்காதவன் எங்களை காத்துக்கொள்ற பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமாக பேசுற பரிசுத்த ஆவியானவர், ஆறுதலின் தேவன் ஆண்டவரே, உணர்வுள்ள ஆவியாக இருக்கிறீங்க ராஜா, தீர்க்கதரிசனத்தின் ஆவியாக இருக்கிறீங்க ராஜா. அதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. விசேஷமாக இந்த சங்கமம் ஊழியத்தை நடத்துற லெஸ்லி சகோதரன் குடும்பத்தையும் ஆண்டவரே, சத்தியவேத திருச்சபையில pastor Elisha Logan, pastor Naomi, Mercy Manuel இவ்வளவு குடும்பங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தவரோட பேரை பெருமைப்படுத்துகிறதுக்காக நன்றி. எத்தனையோ பேருக்கு இந்த சத்தியங்கள் போய்கொண்டிருக்கிறதுக்காக நன்றி சொல்கிறேன். ஜீவனுள்ள வார்த்தைகள் அனிதினம் பாஸ்டர் நகோமி சொல்லி கொண்டிருக்கிற ஆண்டவரே, அந்த வார்த்தைகள் எல்லா இடமும் சென்றடைய வேணும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். ஹல்லேலூயா. அப்பா, இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேணும் ஆண்டவரே. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது பேக்கேஜாக எல்லாம் கிடைக்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவை முழு மனதாக மனம் திரும்ப வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus. ஆண்டவரே, நாங்கள் இன்று எடுத்த வசனத்தின்படி ஆண்டவரே, ஹல்லேலூயா, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு ஏசாயா 59, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறி போமில்லை, கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகம் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே நாங்க படித்தோம் ஆண்டவரே. அவருடைய கை குறுகவில்லை ஆண்டவரே. அவர் ரட்சிக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறார். அவருடைய செவி மந்தமாகாம அவர் செவிகளை திறந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் அனுதினம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். இயேசு என்ற வார்த்தைகள் அவைகளை சென்று அடைய உதவி செய்யறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்க செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இப்ப நாங்க மறுபடியும் பிறந்தோம். அந்த நேரத்துல நாங்கள் அப்பான்னு கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தை பெற்றதுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துறேன். இந்த சலாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்க வேணும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். இருளின் ராஜ்யத்திலிருந்து அன்பின் குமாரன் ராஜ்யத்துக்குள்ள இந்த பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்க வேணும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். எல்லா தேசங்களும் அடிக்கப்பட்ட இயேசுவின் ரத்தத்தை, உடன்படிக்கையின் ரத்தத்தை எடுத்து தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க ராஜா. ஆறுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க ராஜா. வெற்றியை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க ராஜா. அப்பாண்டு கூப்பிடும் போது கூப்பிடுறதுக்கு காது கொடுக்கு ஆண்டவரே, பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க. உண்மையோடு நாங்கள் உம்மோட அறிவை உம்மோடு அறிவை கூட்டும் போது ஆண்டவர் எல்லாமே கூட கொடுக்கப்படும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்ற வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், எல்லாமே கூட கொடுக்கப்படும் என்று தான் எழுதியிருக்கிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்திய வேத திருச்சபையை மந்தை பெறுகிறது போல பெருக்கமாக்குற தேவனாக இருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த வாலிப பிள்ளைகளுக்காக நாங்க வருகிறோம். வாலிப வயசு உன் சிருஷ்டி கர்த்தரை நினையென்று தான் எழுதியிருக்கிறது ஆண்டவரே. இந்த வாலிப வயசு ஆண்டவரே அவர்கள் தான் இனி வருங்கால சந்ததியாக ஊழியக்காரராக மாட்டுகிற தேவனாக இருக்கிறீங்க ராஜா. இந்த வாலிப வயசு திருடக்கூடாது ஆண்ட பிசாசானவன் அவர்களை விட்டுவிட வேணும் ஆண்டவர். இயேசுவை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துல தங்கியிருப்பதை தாவீது சொன்ன மாதிரி ஆண்டவரே, கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பது இந்த வாலிப பிள்ளைகள் நாட வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆலயத்துக்கு போகாத பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா தேவனுடைய ஆலயத்துல போய் அவர்கள் அமர்ந்திருக்க உதவி செய்யறதுக்காக நன்றி சொல்லுகிறேன். தாளந்துகளை பாவிக்க வேணும் என்று இயேசு நாமத்தில் கேட்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகள், திருமணமாகாத பிள்ளைகள், திருமணத்துக்கு எதிர்பார்த்திருக்கிற வாலிப பிள்ளைகள் இந்த வருஷத்துல ஏற்ற திருமண துணையை கொடுக்கிற தேவனாயிருக்கிறீங்க. அதுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துறேன். வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க. முக்கியமாக இந்த வாலிப பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும் ஆண்டவரே. இந்த பாதுகாப்பை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே நீங்க உங்க செட்டையின் நிழலில் அவர்களை பாதுகாத்து கொள்றதுக்காக நன்றி சொல்லுகிறேன் அப்பா. இந்த ட்ரக்ஸ் அடிமை, இந்த ட்ரிங்க்ஸ் அடிமைகளுக்குள்ள, வீடியோ கேம் அடிமைகளுக்குள்ள போற பிள்ளைகளை ஆண்டவரே உமது ரத்த கோட்டைக்குள்ள மறைத்து உமது உடன்படிக்கையின் ரத்தத்தை உச்சம் தலையிலேருந்து உள்ளங்கால் மட்டும் தெளிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களை சுகமாக்கும் ஆண்டவரே. தழும்பலால் அவர்கள் குணமடைகிறார்கள் ஆண்டவரே. மூளை பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் தழும்பலால் குணமாக்கப்படுகிறார்கள் ஆண்டவரே. மூளை புதிய உறுப்புகளை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் மூளை பகுதிகளை புதிய மூளை பகுதிகளை கொடுக்கிறதுக்காக நன்றி சொல்கிறேன். கண் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு புதிய கண் உறுப்புகளை, ஒவ்வொரு உறுப்புகளை நீ புதிதாக்குற தேவனாக இருக்கிறீங்க ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு எதிராக திறக்கப்படுற எல்லா கட்டைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் பேசுகிறோம், அப்புறப்படுத்துறோம். அவங்களை இயேசுவின் நாமத்தினாலே நீ அகன்று போன்று கட்டளை கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசு மலையை பார்த்து பேசண்டு தானே எழுதியிருக்கிறீங்க ராஜா. அது மாதிரி நாங்க பேசுறோம், அது அகன்று போய்விட்டது என்று நம்பி கோடான கோடி நன்றி செலுத்துறேன். இந்த பள்ளிக்கூடங்கள்ல ஆண்டவரே இப்போ நடக்க போற இந்த பிழையான காரியங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை உயர்த்தாமல் ஆண்டவரே ஏசப்பா நடத்துற காரியங்களை எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் அப்புறப்படுத்துறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி சத்தம் அந்த பள்ளிக்கூடத்துல கேட்க வேணும் ஆண்டவரே. அப்பா பைபிளை வாசிக்கிற சத்தம் கேட்க வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம். துதி போது ஆண்டவரே, எரிகோ கோட்டை எப்படி உடைந்து விழுந்ததோ அதே மாதிரி இந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் துதிக்கிற பிள்ளைகளாக நீங்க மாட்டுகிறீங்க. சேஃப்டியாக வைத்திருங்க ராஜா. டீச்சர்ஸுக்கு நல்ல இயேசுவின் ஞானத்தை கொடுத்து பிள்ளைகளை நடத்த பிரின்சிபலுக்கு எல்லாருக்கும் இயேசுவின் ஞானம் வெளிப்பட வேணும் என்று இயேசுவின் நாமத்துக்கு கேட்கிறேன் ஆண்டவரே. நாட்டை நடத்துகிற தலைவர்களுக்கு இயேசுவின் ஞானம் வெளிப்பட வேணும். அப்ப நீதியாக நடக்க எல்லாரையும் ஒரே சரி சமமாக நடக்கிறவளா நீ மாட்டுகிறீர். அதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா ஏசப்பா அமெரிக்காவில எப்படி சார்லி கிரிக் எழுப்பினாரோ அதே மாதிரி இங்கே கனடா தேசத்திலே வாலிய பிள்ளைகள் எழும்ப வேணும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். சிறு பிள்ளைகளை ஆசீர்வதும், சிறு பிள்ளைகளை பெருக்கமாக்கும், சிறு பிள்ளைகளை ஆலயத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் வழிநடத்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில். ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you Jesus.
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் அன்பான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் நல்லவர், வல்லவர். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்கிற தேவன், எங்களை காண்கிற தேவன், எங்களை காக்கிற தேவன், எங்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கிற தேவன் ஆண்டவரே. இன்றைய நாளில் ஆண்டவரே, சத்திய வேத திருச்சபையா பாஸ்டர் நகோமி இம்மானுவேலு கூடாக, சங்கமன் ரேடியோ சகோதரன் லெஸ்லி கூடாக நாங்கள் இணைந்திருந்து ஆண்டவரே உம்மை ஆராதித்து துதித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளில் ஆண்டவரே, ஆண்டவர் எங்களோட ஊழியக்காரிக்கு ஊடாக ஆண்டவரே அநேக சாட்சிகளோடு தன்னுடைய சொந்த சாட்சிகள் ஆண்டவரே உலகத்தில் இருக்கிற அநேக ஆவிக்குரிய சாட்சிகளோடு எங்களுக்கு இந்த ஏசாயா 59ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை மிகவும் அருமையான முறையில் மிகவும் ஆழமான சத்தியத்தை தைரியமான வார்த்தைகளோடு எங்களுக்கு விளம்பி இருக்கிற ஆண்டவர். இந்த வார்த்தைகளையும் எங்கள் ஊழியக்காரன் ஊழியக்காரி பிள்ளைகள் பேர பிள்ளைகளாய் தலைமுறை தலைமுறையாய் நீர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களாலும் கடற்கரை மணலைப் போல வானத்து நட்சத்திரங்களைப் போல நீங்க பெருக பண்ணுற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் கர்த்தரை முன்பாக வைத்திருப்பதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியையும் தேடும் போது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, இன்றைய நாள்ல நாங்க பார்த்த வார்த்தையின்படி ஆண்டவரே பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டிருக்கிறார். அதுக்காக நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்லவர் வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் தேவனை விசுவாசிக்கும் போது எங்களுக்கு நன்மை செய்கிறவராக நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் ஆண்டவரே. ஆண்டவன் எங்களிடம் தேவனுடைய வார்த்தையும் தேவனுடைய ரத்தமும் இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட நாங்கள் ஆண்டவரே பிசாசுகளை நாங்கள் அநேக பிசாசுகளை நாங்கள் துரத்துகிறோம் ஆண்டவரே. பிசாசானவன் ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் ஓடி போவதை பார்க்கிறோம் ஆண்டவரே. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமல், பாவியருடைய வழியில் நில்லாமல், பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், கர்த்தருடைய வேதத்திலே நீர் இரவும் பகலும் தியானமாயிருக்க நீங்க உதவி செய்யற தேவனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரே, எங்களை சத்திய வேத திருச்சபை மலைமேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவருடைய. கை ஆண்டவரை ரட்சிக்க கூடாதபடி குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவரே தூபம் போல ஆண்டவரே பரலோகத்துக்கு எடுத்து செல்வதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அக்கிரமங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம். அறிக்கையிட்டு அவற்றிலிருந்து நீர் விடுதலை தருகிற தேவனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் கர்த்தரையும் அவருடைய வார்த்தையும் நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அனுதினமும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தும் போது ஆண்டவரே நீர் எங்களை வந்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. ஒருவரோ இருவரோ கூடும் போது அவர்கள் நடுவிலே இருப்பேன் என்று சொன்ன தேவன் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் மலையை பார்த்து பேந்து போன்று சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. தடைகளை நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார் ஆண்டவர். அவர் எங்களுக்கு அனுதினமும் ஆண்டவர் வேண்டிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தருகிற தேவனாய் இருக்கிறதுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை சத்திய வேத திருச்சபையில அநேக ஆத்துமாக்கள் ஆண்டவரே 3000 5000 பேராக ரட்சிக்கப்படவும் ஆண்டவரே சபையின் ஊழியங்களை தாங்கிறதுக்கு ஊழியக்காரரோடு இணைந்து ஊழியங்கள் செய்கிற பிள்ளைகளை நீர் பாடல்கள் பாடுகிற பிள்ளைகள், வாத்திய கருவிகள் வாசிக்கிற பிள்ளைகள், சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் அநேகரை நீங்க கூட்டி சேர்க்கிறீங்க. சபையின் காணிக்கைகள் தசமபாகங்களை நீங்கள் பன்மடங்காய் அதிகரிக்க செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. சபையில அந்தந்த மாதங்களுக்குரிய பில்லுகள் எல்லாவற்றையும் நீர் கட்ட நீர் உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே. ஒவ்வொரு ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெறுற இங்கிலீஷ் தமிழ் ஆராதனை, மாலை நேரங்களில் நடைபெறுற விடுதலை ஆராதனை, செவ்வாய்க்கிழமையில் நடைபெறுற வேத படிப்பு ஆண்டவரே, இன்னும் சனிக்கிழமையில் நடைபெற பாஸ்டிங் பிரேயர், வெள்ளிக்கிழமை விழிப்பிரவையும் ஆண்டவரே அனுதினமும் நடைபெறுற அந்த சூம் மீட்டிங்கு கூடாக அநேகர் ரட்சிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களோட சபையில புதிய ஞானஸ்தானங்களை கொடுக்கவும் அநேக திருமணங்களை எங்களை ஊழியக்காரனு கூடாக அநேக திருமணங்கள் நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். சபை நிரம்பி வழிகிறது. நாலா திசைகளிலும் இருந்து வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் இருந்த ஆண்டவரே நீர் பல கோடி ஆத்துமாக்களை எங்களை சபைக்கு கொள்ளை பொருளாய் தரப்போறதுக்காய் நன்றி. சபையை ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி. எபினேசர் சேர்ச்சை ஆசீர்வதிக்கிற தேவன், குளோபல் சேர்ச்சை ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே. சத்திய வேத திருச்சபையில இன்னும் ஆண்டவரே குழந்தைகள், தாய்மார்கள், முதியோர்கள், வயோதிபர்கள் வருகிறார்கள் ஆண்டவரே. எங்களுடைய சபையில அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறது.
ஆண்டவரே அநேகர் சுகமாவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இன்னும் இந்த கனடா தேசம், இலங்கை, இந்தியா, இஸ்ரவேல், லெபனான் தேசங்கள், மொன்றியல் தேசங்கள், அமெரிக்கா தேசங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க. இந்த தேசங்கள்ல நல்ல வெதர்களை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. நல்ல செய்திகளுக்காக நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ரட்சிப்புக்களை நடத்த நீங்க உதவி செய்கிற தேவன். உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன். முற்றிலும் என்னை தாழ்த்தி எல்லாம் வல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே ஆசீர்வதியும் வழிநடத்தும் உம்முடைய கரம் கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால். ஆமென், ஆமென். God bless you everybody.
God bless you.